வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய பரபரப்பான தகவல்கள். தென் மாவட்டங்களிலும் டெல்டா பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் தகவல். இதை பற்றி தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போகிறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் நேற்றைய தினம் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, நெல்லை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் மழை பெய்துள்ளது. அந்த வேளையில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது. நேற்றைய தினம் அதிகபட்சமாக நெல்லை மாவட்டத்தில் ரெண்டு சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்துள்ளது. அதே போல அதிகபட்சமாக ஈரோடு மாவட்டத்தில் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸும் வெப்பம் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக நாளை பன்னிரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஏனைய தமிழகம் மற்றும் புதுவையில் வறண்ட வானிலை நிலவக்கூடும். தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதிகனமழை இருக்கக்கூடும். அதாவது ஓரிரு இடங்களிலும் லேசான பனிமூட்டம் காணப்படும். வரும் டிசம்பர் பதினேழாம் தேதி வரை தமிழகத்தில் மழை தொடரும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பொறுத்தவரை இன்றைய தினம் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான மழை பெய்யக்கூடும். அதி கனமழை ஆன அதிகாலை வேளையில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும். மேலும் நகரின் அதிகபட்சமாக வெப்பநிலை முப்பது டிகிரி செல்சியஸும் முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸும் ஒட்டியிருக்கும். குறைஞ்சபட்சமாக இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கக்கூடும். அதே போல இன்று முதல் டிசம்பர் பதிமூணாம் தேதி வரை தமிழகத்தில் குறைஞ்சபட்ச வெப்பநிலை ரெண்டு டு மூணு டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக குறையும். இன்று முதல் டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் அப்பகுதிகளுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று வலியுறுத்தப்படுகிறது. நன்றி, வணக்கம்.